குட் மார்னிங்ப்பா. அப்பா, நீங்கள் வந்து நிறைய உபாசனை வந்து வீடியோலாம் போஸ்டெல்லாம் போட்டுட்ருக்கீங்க. தீய சக்திக்கு, பணவசியம்க்கு எல்லாமே போடுறீங்க. அந்த மாதிரி வந்து உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கிறதுக்கு எதனாச்சும் இருக்காப்பா? ஏன்னா வந்து எனக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சுகர்னால எனக்கு வந்து ரொம்ப வந்து டிஃபால்ட் ஆகிட்டே இருக்குது. என்ன மாதிரி நிறைய பேர் வந்து உடல் உபாதைகளால அவஸ்தைப்பட்டு நிற்பாங்க. அவங்களுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லைப்பா? ஒரு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கிறதுக்கு எதனா உபாசனை எடுத்துக்கிட்டா, எதனா நோய் இருந்தால் போகிற மாதிரியோ, இல்லை ஃப்யூச்சரில் எந்த ஒரு நோயும் வராமல் தடுக்கிறதுக்கு அன்னிட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லைப்பா? அந்த மாதிரி எதனாச்சும் இருக்காப்பா? எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்லப்பா?
அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஒரு அன்பு மகளுடைய ஆடியோவை கேட்டிருப்பீங்க. இந்த மாதிரி பல சகோதர சகோதரிகள் அவங்களுடைய வேதனைகளை நம்மகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இந்த உடல் வலி, உடல் வேதனை, தீராத நோய்கள், காரணமே இல்லாமல் ஏதாவது ஒரு வியாதி வந்துக்கிட்டே இருக்குது, மருத்துவ செலவு வந்துக்கிட்டே இருக்குது சாமி, செலவாகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நிம்மதியாக தூங்க முடியல, நல்லதை சாப்பிட முடியல, இப்படி பல்வேறு வேதனைகளில் நம்மள்கிட்ட வாட்ஸ்அப்பில் சொல்கிறாங்க. ஒரு அற்புதமான பரிகாரம் இப்போ நான் இந்த ஆடியோவில் சொல்கிறேன். என்னை பொறுத்தளவுக்கு தொடர்ந்து பரிகாரங்களை பற்றி மட்டும்தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். பல வருடங்களாக அதை தான் செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா இந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றது, அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றது, அதை மட்டும் சொல்கிறதோடு நிறுத்தாமல், இந்த பூஜை பண்ணுங்க அந்த பூஜை பண்ணுங்க நான் அதை சொல்கிறதோடு நிறுத்தாமல், ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அதுக்கு மக்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும் இல்லையா, மந்திர மார்க்கத்தின் மூலமாக. அதனால தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். அதனால் நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு உங்கள் பிரச்சனைகள் தீர்க்கறதுக்கு ஆன்மீக ரீதியான பரிகாரம் நம்ம சேனலில் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழிபாடு சொல்லியிருப்பேன், அல்லது ஏதோ ஆன்மீக பொருள் சொல்லியிருப்பேன். நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில் நல்லது நடக்கும். அந்த வகையில் நோய் நொடியிலிருந்து விடுதலை பெற்று ஆரோக்கியத்துடன் நீங்கள் வாழ ஒரு அற்புதமான ஆன்மீக விபூதியை நான் தரப்போகின்றேன். எந்த தெய்வத்தை வணங்கி தெரியுமா? நாசிக் மாவட்டம், மகாராஷ்டிராவில் நாசிக் மாவட்டத்தில் திரையம்பக் நகரில் அமைந்துள்ள திரம்பகேஸ்வரர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் திரையம்பகேஸ்வரரை வணங்கி அவருக்கு சிறப்பு யாகம் வளர்த்து ஒரு அற்புதமான விபூதி தரப்போறேன். அந்த விபூதியோட அந்த திரையம்பகேஸ்வரர் கோவிலுடைய அந்த ஈசனுடைய நோய் தீர்க்கும் மந்திரத்தையும் தரப்போறேன். அந்த மந்திரத்தை தினமும் ஒரு முறை சொல்லிட்டு அந்த விபூதியை தினமும் நீங்கள் பயன்படுத்த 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 ரணங்கள் குறையும், வலிகள் குறையும், வேதனைகள் குறையும். இது நிச்சயம் நடக்கும். திரம்பகேஸ்வரரை வணங்கினீங்கன்னா நோய் நொடியிலிருந்து நீங்கள் விடுதலை அடையலாம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒரு லிங்கமாக திகழும் திரையம்பகேஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்தில் வீட்டிற்கும் ஈசனுக்கு சிறப்பு யாகம் செய்து இந்த விபூதியை தயார் பண்ணியிருக்கோம். இந்த விபூதியும் இந்த நோய் தீர்க்கும் மந்திரமும் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நோய் தீர்க்கும் விபூதின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க.
அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஈசனை நம்பியவரை ஈசன் எப்பொழுதும் கைவிட்டது கிடையாது. நம்பிக்கை முழு நம்பிக்கையா இருக்கணும், 100% நம்பிக்கையா இருக்கணும், சரணாகதி இருக்கணும். அப்படி சரணாகதியோடு நீங்க எந்த பரிகாரம் செஞ்சாலும் சரி, நான் சொல்ற பரிகாரம் மட்டும் இல்லை, வேற யார் சொல்லக்கூடிய எந்த பரிகாரமா இருந்தாலும் சரி, செஞ்சு பாருங்க. நிச்சயமா ஈசன் தன்னுடைய பிள்ளைகளை எப்பொழுதும் கைவிட மாட்டார். எந்த சூழலையாவது காப்பாற்றிடுவாரு. இந்த திரம்பகேஸ்வருடைய அருளால நோய் நொடிகள் நீங்கி ஆரோக்கியமாக வாழ இந்த அற்புதமான திரம்பகேஸ்வரர் விபூதி மற்றும் மந்திரம் பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பரிகாரத்தில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.